இன்றைக்கு நான் வேதத்திலே காணப்படுகிற ஒரு முரண்பாட்டை அல்லது ஒரு குழப்பத்தை அல்லது ஒரு பொய்யான விஷயம் போல தென்படும் ஒன்றை உங்களுக்கு முதலாவது காட்டப் போகிறேன். அதற்கு பிறகு அதற்கு அதற்குள்ளாக இருக்கிற உண்மையை பார்த்து கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று படி. உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன், எல்லாமா யோசிப்பீங்க? Yes, because there is a deep revelation in this. இதில் ஒரு பெரிய வெளிப்பாடு, ஒரு ரகசியத்தை சொல். இருபது வருஷத்தை முக்கியமாய் காட்டுகிற வேதம் இந்த அறுபத்தி ஏழு வருடங்களை அமுக்கி போட்டது ஏன்? Why? Bible doesn't explicitly mentions that. Why? Because the Holy Spirit doesn't like to tell about it. பரிசுத்த ஆவியானவருக்கு விருப்பமில்லை அதை தான் கண்டுபிடிக்க வேண்டும். கர்த்தருடைய தூதன் என்னிடத்துல, ஆபோ, உன் கேள்விக்கான பதிலை கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி புல்டா போண்டா கஞ்சா கப்சா விடுறவனுங்களை நம்பவே வேணாம். பாஸ்டர், நானா நான் மூப்பர் ஆகிறதுக்கு தகுதியானவனால்? ஐயோ, நான் பாஸ்டர் ஆகிறதுக்கே தகுதி இல்லை, நான் ரெவரண்டா? Me of all these wonderful ladies, me, நானா? இத்தனை நல்லவர்கள் இருக்கும் போது நான் ஒரு புழு. பிரதீபா, இந்த ஏரியாவை உங்களுக்கு பாரம் கொடுக்கிறோம். விளங்குதா? சர்ச்சுக்கு வரும்போது இப்படிதான் வருவாங்க. நான் ஒரு புழு, புழு பூதமாகிவிட்டு ஆகிறதுக்கு நான் என்ன தகுதி? ஒரே வருஷம் என்கிட்ட கேட்காம பாஸ்டர் அந்த வேலையை செஞ்சிருக்க. நான் ஜானகி, I am Janaki.
මම තමා ජානක.
இன்றைக்கு நான் வேதத்திலே காணப்படுகிற ஒரு முரண்பாட்டை அல்லது ஒரு குழப்பத்தை அல்லது ஒரு பொய்யான விஷயம் போல தென்படும் ஒன்றை உங்களுக்கு முதலாவது காட்டப் போகிறேன். ஒருவேளை அந்த குழப்பம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கலாம், பரவாயில்லை. தெரியாதவர்களை புதிதாய் குழப்ப விரும்புகிறேன். அதற்கு பிறகு அதற்கு அதற்குள்ளாக இருக்கிற உண்மையை பார்த்து கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று படிப்போம். ஒன்று சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துக்கு வாருங்கள். முதலாவது வசனத்தை வாசிப்போம்.
ස්වාමි
கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தரின் தேசத்தில் ஏழு மாதம் இருந்தது. எல்லாரும் சொல்லுங்க, ஏழு மாசம். ரொம்ப அமைதியா சொல்றீங்க. Say with me loud, seven months. கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தருடைய வசம் எத்தனை மாதம் இருந்தது? ஏழு மாதம். அந்த ஏழு மாதம் அங்கே என்ன நடந்தது என்று நான் முன்பு பிரசங்கம் செய்திருக்கிறேன், அதற்குள்ளே நாம் போக வேண்டாம். அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த பெட்டியை ஒரு ரதத்திலே ஏற்றி மறுபடி இஸ்ரவேலுக்குள்ளே அனுப்பிவிட்டார்கள். அந்த ரதம் வந்து பெட்ஷமேஷிலே நின்றது. பெட்ஷமேஷன் மனுஷர் ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க முயற்சி செய்து அந்த இடத்திலேயே ஆண்டவரால் அடித்துக் கொல்லப்பட்டார்கள். இவர்கள் பயந்து போய் ஒரு லேவிய பட்டணத்திலே வாழ்ந்த ஆசாரியர்களுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள், ஐயோ வந்து இந்த பெட்டி எடுத்துக்கிட்டு போங்கப்பா என்று. அப்போ அந்த கிரியாத் யாரீம் என்கின்ற இடத்திலே இருந்து வந்து அந்த உடன்படிக்கை பெட்டியை அங்கே கொண்டு போனார்கள். ஏழாவது அதிகாரம், ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் முதலாவது வசனம். அப்படியே கீரியாத் யாரீமின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேல் இருக்கிற அபினதாபின் வீட்டிலே கொண்டு வந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படிக்கு அவன் குமாரனாகிய எலெயாசாரை பரிசுத்தப்படுத்தினார்கள். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, பெட்டி கிரியாத் யாரீமிலே அநேக நாள் தங்கியிருந்தது, இருபது வருஷம் அங்கேயே இருந்தது. இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இதிலே ஒரு சின்ன ஒரு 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 நுட்பமான விஷயத்தை உங்களோடு இப்போதைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருடைய பெட்டி பெட்டி கிரியாத் யாரீமிலே அநேக நாள் தங்கி இருந்தது. லாங் டைம், அநேக நாள். அடுத்து சொல்லுகிறது இருபது வருஷம் அங்கேயே இருந்தது.
ඊට
இப்போ உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு, வாலிபர்களுக்கு இருபது வருடம் என்றால் அநேக நாள், ஓகே. ஆனால் ஐம்பதை தாண்டி ஓடுகிறவர்களுக்கு இருபது வருடம் என்பது அவ்வளவு பெரிய காலம் அல்ல. ஆமாவா? வேத காலத்திலே அவன் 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 கல்யாணம் கட்டுவதற்கு ரெண்டு இருபது வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அப்போ வேதம் அநேக நாள் என்று சொல்லிவிட்டு இருபது வருடம் என்றும் ஏன் சொல்ல வேண்டும்? சரி, இப்போ இப்படி கேட்கிறேன். Read like the way I read. பெட்டி கிரியாத் ராமிலே, சாரி, கிரியாத் யாரீமிலே இருபது வருஷம் இருந்தது. இப்படி சொன்னால் பிரச்சனையா? அப்புறம் ஏன் ஆண்டவர் பெட்டி கிரியாத் யாரீமிலே அநேக நாள் தங்கி இருந்தது, இருபது வருஷம் அங்கேயே இருந்தது என்று சொல்ல வேண்டும்? கொஞ்சம் ஒரு நோண்டி மாதிரி ஆயிருச்சு இல்லையா? இப்படி எல்லாமா யோசிப்பீங்க? Yes, because there is a deep revelation in this. இதுல ஒரு பெரிய வெளிப்பாடு இருக்கு. அதுல விரலை வைத்துக் கொண்டு ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்துக்கு வாருங்கள். ஆறாம் அதிகாரம் முதலாம் இரண்டாம் வசனங்கள். பின்பு தாவீது இஸ்ரவேலர் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதினாயிரம் பேரை கூட்டி கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளுடைய கர்த்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பாலை யூதாவில் இருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடு இருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் இந்த தாவீது இவர்களை இந்த இந்த சந்தர்ப்பத்திலே போய் கொண்டு வரும்போது தான் அந்த உடன்படிக்கை பெட்டியை ஒரு ரதத்திலே வைத்து அவர்கள் கொண்டு போய் மாடு மிரண்டு ஊசா பெட்டியை பிடிக்க போய் ஊசா அடி வாங்கி செத்தான். அந்த சம்பவமும் உங்களுக்கு தெரியும். இப்போ அவருடைய பெட்டி எவ்வளவு நாள் கிரியாத் யாரீமிலே இருந்ததாம்? இருபது வருடம். எல்லாரும் சொல்லுங்க, எத்தனை வருடங்கள்?
ඉරුවදේ වර්ෂංග
பெலிஸ்தருடைய இடத்துல எத்தனை மாதம்? ஏழு மாதம். இன் கிரியாத் ஜாரீம் டூ இயர்ஸ். கிரியாத் யாரீமிலே இருபது வருஷம்.
කිරියත් යාරීම් වල අවුරුදු විස්සක්
அப்போ டோட்டல்
ඔක්කොම එකතු කරලා
இருபது வருடங்களும் ஏழு மாதங்களும், சரியா?
අවුරුදු විස්සයි මාස හතක්.
இப்போ கர்த்தருடைய பெட்டி கிரியாத்யாரீமிலே இருபது வருடம் இருந்த பிறகுதான் சாமுவேல் தேசத்துக்கு எழுப்புதலையே கொண்டு வருகிறார். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தில் பிறகு நீங்கள் வாசிக்கலாம். எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, சாமுவேல் முதிர் வயதான போது என்று. எட்டாவது அதிகாரத்திலே சாமுவேல் வயது முதிர்ந்து விட்டார். ஏழாவது அதிகாரத்திலே சாமுவேல் வயது முதிர்ந்திருந்தாரா சொல்லுங்க? இருக்கலாம் பாஸ்டர், இருக்கலாம்னா பைபிள் சொல்லி இருக்கும். எட்டாவது அதிகாரத்திலே தான் சொல்லுகிறது சாமுவேல் முதிர் வயதான போது என்று.
අට
ஓகே, எட்டாவது அதிகாரத்திலே தான் சொல்லுகிறது என்றால் சாமுவேல் முதிர் வயதானார் என்று. எட்டாம் அதிகாரத்திலே தான் சாமுவேல் வயது முதிர்ந்தார் என்றால் அப்போ ஏழாம் அதிகாரத்திலே அவர் முதிர் வயதானவர் அல்ல. அப்போ பெட்டி கிரியாத்யாரீமிலே இருபது வருஷம் இருந்ததாம். பிறகுதானாம் சாமுவேல் தேசத்துக்கு எழுப்புதல் கொண்டு வருகிறார். அடுத்த அதிகாரத்திலே அவர் முதிர் வயதாகிறாராம். அவர் முதிர் வயதாவதற்கு ஒரு இருபது வருஷம் கொடுப்போமா? Okay, agreed?
හරිද?
We'll give twenty more years, right? Okay. அத அந்த எட்டாம் அதிகாரத்தில் இவர் முதிர் வயதான போதுதான் ஜனங்கள் ராஜா வேண்டும் என்று கேட்கிறார்கள். சாமுவேலுடைய இரண்டு மகன்மாரும் நல்லவர்கள் இல்லை என்றபடினால் சவுலை ஏற்படுத்துகிறார். Samuel anointed Saul as the king. Saul எத்தனை வருஷம் அரசாண்டார் யாருக்கு தெரியும்? forty years, நாற்பது வருஷம். அப்ப சாமுவேல் வயசு போறதுக்கு ஒரு இருபது வருஷம், சவுலினுடைய ஆட்சிக்கு ஒரு நாற்பது வருஷம், நாற்பதும் இருபதும் அறுபது. சவுல் நாற்பது வருஷம் அரசாண்ட பிறகு தாவீது ராஜாவாகிறார். முதல் ஏழரை வருஷங்களும் அவர் எப்ரோனிலே தான் ராஜா. பிறகு தான் எருசலேமிலே இருக்கின்ற எபூசியரை தோற்கடித்து எருசலேமை கைப்பற்றி இதை தனது நகரமாக்குகிறார்.
ය ඒ
தாவீது கர்த்தருடைய பெட்டியை தனது தாவீதின் நகரத்துக்கு தான் கொண்டு வருகிறார். Which was on Mount Moriah, Mount Zion, Moriah மலையிலே, சியோன் மலையிலே. ஓகே, அப்போ ஏழரை வருஷம் அவருடைய ஆட்சியில் அவர் அதை செய்திருக்க வழி இல்லை. ஏனென்றால் இன்னும் எருசலேம் அவர் கைக்கு வரவில்லை. அப்படியானால் அவர் ராஜாவாகி ஒரு எட்டு வருஷத்துக்கு பிறகுதான் பெட்டியை கொண்டு வர வேண்டும். சரியா? ம் அப்ப அறுபதும் எட்டும் எத்தனை? அறுபத்தி எட்டு, சிக்ஸ்டி எயிட். இப்போ நான் சொல்லுகிறேன், உண்மையாக தாவீது அந்த பெட்டியை கொண்டு வர போனது இருபது வருஷம் கிரியாத் யாரா யாரீமிலே இருந்து அதற்கும் ஒரு அறுபத்தேழு அறுபத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு.
දැන්
எல்லாருக்கும் குழப்பமாக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
හැම දැන්
ஓ, திருப்பி சொல்றேன் கவனிங்க. வேதம் சொல்லுகிறது கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தர் வசம் ஏழு மாதம் இருந்தது. உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு எத்தனை வருஷம் கிரியாத் யாரீமிலே இருந்தது?
ඊට
டுவெண்ட்டி இயர்ஸ், இருபது வருஷம். இருபது வருஷம் தானே இருந்தது. டுவெண்ட்டி இயர்ஸ், ரைட்? அந்த இருபது வருஷம் முடியும் போது தாவீது எங்க இருந்தார்? இன்னும் பிறந்தே இல்லை. Where was David? He was not even born. Correct? Hello, விளங்குதா?
அதற்கு எத்தனை வருடத்துக்கு பிறகு சவுல் ராஜாவாகிறார்? அந்த பெட்டி இருபது வருஷம் இருந்ததுக்கு பிறகு. After the twenty years of the ark being in Kiriath Jearim in Abinadab's house, how long must it have taken for Saul to become the king? At least twenty years. குறைந்தபட்சம் இருபது வருடம். இன்னொரு விதமாய் கேட்கிறேன், அந்த இருபது வருடம் பெட்டி இருந்ததுக்கு பிறகு சவுல் ராஜாவா இருந்தாரா?
තම
இல்ல. சாமுவேல் வயது முதிர்ந்த போதுதான் ராஜா வேண்டும் என்று கேட்டார். அதற்கு தான் ஒரு இருபது வருஷம் கொடுக்கிறோம். அது இருபதாயிரம் இருக்கலாம், முப்பதாயிரம் இருக்கலாம், யாருக்கு தெரியும்?
ඒ
குறைந்ததே இருபது வருஷம். அதற்கு பிறகு இருபது வருஷம் போய் சாமுவேல் வ- வயது முதிர வேண்டுமாம். அப்புறம் அவர் சவுலை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணுகிறார். நாற்பது வருஷம் சவுல் அரசாளுகிறார். அதற்கு பிறகு தாவீது வேறெங்கோ ராஜாவாகிறார் எப்ரோனிலே. எட்டு வருஷத்துக்கு பிறகு தான் எருசலேமையே பிடிக்கிறார். அவர் கிரியாத் யாரீமுக்கு போகிறார், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வர. ஆனால் வேதம் சொல்லுகிறது இருபது வருஷம் அங்க இருந்துச்சு. ஹலோ,
හලෝ
எத்தனை பேர் சொல்லுவீங்க உண்மையிலேயே குழப்பிட்டீங்க பாஸ்டர்? கையை தூக்குங்க.
කී දෙනෙක් කියනවද ඇත්තටම අපිව කොලොප්පම් කරා කියලා?
How many of you all say you really குழப்பிட்ட us? Too much of calculation. இந்த கணக்கு விளங்குதா உங்களுக்கு?
මේ
ஆ? இப்போ நான் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். இந்த வசனம் சொல்லுகிறது அல்லவா? ஏ, எங்க அது? ம்? ரெண்டாவது வசனம், ஏழாம் அதிகாரம், ஒன்று சாமுவேல் ஏழு ரெண்டு.
හත්
பெட்டி கிரியாத் யாரீமிலே அநேக நாள் தங்கியிருந்தது. இந்த அநேக நாள் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த அறுபத்தி ஏழு வருடங்கள். அதற்கு பிறகு சொல்லுகிறது இருபது வருஷம் அங்கேயே இருந்தது. Years. இதனுடைய ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லவா? இருபது வருஷத்தை முக்கியமாய் காட்டுகிற வேதம் அந்த அறுபத்தி ஏழு வருடங்களை அமுக்கி போட்டது ஏன்? Why? ஏனென்றால் அதை எழுதினவருக்கு அந்த அறுபத்தி ஏழு வருஷத்தை சொல்ல பிடிக்கவில்லை. அந்த அறுபத்தி ஏழு வருடங்கள் ஒரு புறஜாதியானாகிய பெலிஸ்தனுடைய நாட்டில் இருந்து தொலைத்தாலாவது எழுதியிருப்பார். ஏனென்றால் ஏழு மாதம் அங்கே இருந்ததை எழுதுகிறார், சரியா?
අව්
ஆ? அல்லது இங்கே அபினதாப் வீட்டிலேயே கிரியாத் யாரீமிலேயே அறுபத்தி ஏழு வருடங்களும் இருந்திருந்தால் இருபது வருடம் என்று சொல்லாமல் ஒரே அடியாக எண்பத்தி ஏழு வருடங்கள் என்று சொல்லியிருப்பார். ஆனால் அவர் சொல்லுகிறார் அநேக நாள் இருந்தது, ஆனால் அங்கே இருபது வருடம் இருந்தது.
නමුත් ඒ කියන්නේ එහෙම අවුරුදු විස්සක් තිබ්බා.
So the Holy Spirit writes, it was there a long time, but for twenty years in that house. அதாவது இருபத்தி ஏழு வருடமும் ஆசை இல்லாத விஷ- இடத்துல இருந்தது. இருபது வருடம் ஆசையான இடத்துல இருந்தது.
හැබැයි
For sixty-seven years it was in a place where the Holy Spirit didn't like. But for twenty years it was there in a place the Holy Spirit likes. Okay?
හරිද?
எங்க இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறணுமா? யா, வேதத்திலே பச்சையாக அதை சொல்லவில்லை. The Bible doesn't explicitly mentions that. Why? Because the Holy Spirit doesn't like to tell about it. பரிசுத்த ஆவியானவருக்கு விருப்பமில்லை அதை சொல்ல. நாம் தான் கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆவியானவரே வெளிப்படுத்தும். Holy Spirit reveal to me. இப்ப சில பேருக்கு இப்படிதான். நான் அதிகாலை மூன்று மணிக்கு என் தியானத்தில் இருந்த பொழுது கர்த்தருடைய தூதன் என்னிடத்துல வந்து, பாபு Ah, at about three o'clock in the morning when I was meditating, an angel of the Lord came and said, Babu, I have brought the answer for your quest.
මීන.
உன் கேள்விக்கான பதிலை கொண்டு வந்திருக்கிறேன். விளங்குதா? இந்த மாதிரி புல்டா போண்டா கஞ்சா கப்சா விடுறவனுங்களை நம்பவே வேணாம். Let's try to find out from the Bible itself. வேதத்திலிருந்தே try பண்ணுவோம் கண்டுபிடிக்க. ஓகே?
දේව වචනෙන්ම අපි උත්සුක වෙමු ඒක සොයාගන්න.
ஆ, உத்சுகா, right. We are உத்சுகா finding, right? Okay. இப்போ ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே அஹ், ஆண்டவர் சாமுவேல் மூலம் சவுலை ராஜாவாக்குகிறார். அப்போ அந்த சவுல் சவுலை சாமுவேல் ராஜாவாக்கும் பொழுது சவுல் ஒரு தாழ்மையான மனுஷனாய் இருந்தான். ஓகே, பத்தாவது அதிகாரத்துல ஒன்று சாமுவேல் பத்திலே அஹ், முதலாவது வசனத்திலே தான் சவுலை சாமுவேல் ராஜாவாக்குகிறார்.
ඒක
ஒன்று சாமுவேல் ஒன்பது இருபத்தி ஒன்றிலே சவுல் என்ன சொல்லுகிறான் என்று பாருங்கள். இப்போதான் ஆவியானவர் நம்மோடு பேச வேண்டும். The Holy Spirit must speak to us. நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பெஞ்சமின் கோத்திரத்தான் அல்லவா? பெஞ்சமின் கோத்திரத்து குடும்பங்களில் எல்லாம் என் குடும்பம் அற்பமானது அல்லவா? நீர் இப்படிப்பட்ட வார்த்தையை என்னிடத்திலே சொல்வானேன் என்றான். சாமுவேல் சவுலை பார்த்து, வா, உன்னைத்தான் ஆண்டவர் இந்த இஸ்ரவேலரின் ராஜாவாய் அபிஷேகம் பண்ண போகிறார் என்று சொன்ன போது சவுல் இப்படித்தான் சொன்னான். விளங்குதா? நாங்க சொன்னோம்னா, பிரதர் உங்களை நாங்க சர்ச்சில் எல்டரா வைக்க போறோம். Oh pastor, me, I am just a nobody. ஐயோ பாஸ்டர், நானா நான் மூப்பராகிறதுக்கு தகுதியானவன் அல்ல. இவரை ரெவரண்ட் ஆக்க போறோம் வா. ஐயோ நான் பாஸ்டர் ஆகிறதுக்கே தகுதி இல்லை, நான் ரெவரண்டா? ஆண்டி, ஓ லேடிஸுக்கெல்லாம் உங்களை தலைவரா போட போறோம். Me of all these wonderful ladies, me, நானா? இத்தனை நல்லவர்கள் இருக்கும்போது நான் ஒரு புழு. ஆ? பிரதீபா, இந்த ஏரியாவை உங்களுக்கு பாரம் கொடுக்கிறோம். பிரதீபா விளங்குதா? சர்ச்சுக்கு வரும்போது இப்படிதான் வருவாங்க. நான் ஒரு புழு. They come to church like this.
මම
I am a worm. I am a nobody. Am I allowed to come here? நானும் உங்க சர்ச்சுக்கு வரலாமா? நானும் வந்து ஆண்டவரை தொழுது கொள்ளலாமா? அவர் என்ன மன்னிப்பாரா? ஆண்டவர் என்ன பயன்படுத்துவாரா? விளங்குதா?
තේරුණාද?
ஏ சவுல், உன்னைத்தான் ராஜாவாக்க சொன்னார். ஐயோ, நான் பெஞ்சமின் சின்ன கோத்திரம், இந்த ஃபேமிலி ரொம்ப சின்ன family. I am from a small tribe, my family small tribe. Okay okay okay. பதிமூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம். Let's go to chapter thirteen, First Samuel chapter thirteen verse one. Saul ராஜ்யபாரம் பண்ணி ஒரு வருஷமாயிற்று. அவன் இஸ்ரவேலை இரண்டாம் வருஷம் அரசாண்ட போது. ஹலோ ஹலோ ஹலோ, இப்ப இவர் மாப்பிள்ளை ராஜாவாகி எவ்வளவு காலம்? ஒரு வருஷம். எட்டாவது வசனத்துக்கு வாங்க. அவன், அதாவது சவுல், தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி ஏழு நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள். கவனிங்க, சாமுவேல் ஏழு நாள்ல ஒரு இடத்துக்கு வர்றேன்ட்டாரு, வரல.
ஏழு நாளில் சாமுவேல் வரவில்லை என்று கண்ட இவன், verse nine and ten, ஒன்பதாவது வசனம், அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான்.
එවිට සවුල් දවන පූජාව හා ශාන්ති පූජාව මා ළඟට ගෙනෙල්ලායි කීවේ. ඔහු දවන පූජාව ඔප්පු කළේය. ඔහු දවන
Excuse me.
Excuse me.
யோ, சவுல் ராஜாவாகி நூறு வருடம் ஆனாலும் அவன் யார் பலி செலுத்த? He is from the tribe of Benjamin. அவன் பெஞ்சமின் கோத்திரத்தான். யார் பலி செலுத்த முடியும்? லேவி கோத்திரத்தான். சாமுவேல் தான் வந்து பலி செலுத்த வேண்டும். ஏழு நாளுக்குள்ள வர்றேன்னாரா? வரலையா? இவர் கொடுப்பாராம்.
දැන් ඈ
புழு பூதமாகிவிட்டது.
දැන් මේ පණුවා නිකන් භූතයෙක් වෙලා.
Ah, the, the worm is now a giant. Elder ஆகிறதுக்கு நான் என்ன தகுதி? ஒரே வருஷம் எனக்கிட்ட கேட்காம பாஸ்டர் அந்த வேலையை செஞ்சிருக்க கூடாது. சூப்பர்னு நாங்க இருக்கிறது என்ன தேங்காய் திருவுறதுக்கா? எனக்கிட்ட கேட்காம சிஸ்டர் மர்சி லேடிஸ் எப்படி ஹாஸ்பிடலுக்கு அனுப்ப முடியும்? நான் தான் ஜானகி.
මම තමා ජානකී.
I am Janaki. How can Mercy send a woman to the hospital without asking me?
ආ
எனக்கிட்ட கேட்காம இங்க எப்படி அனுப்ப முடியும்? சரியா நான் சொல்றது? ச- சபைகளிலே இப்படி நடக்கிறதா இல்லையா? ஆ? புழு பாம்பாகிறது. மூப்பருக்கு முன் புழு, மூப்பனாகன பின்பு சர்ப்பம். விளங்குதா? பயருக்கு மைக்க கொடுக்கறதுக்கு முந்தி நல்லா துதிக்கும். மைக் வந்த பிறகு
ආ
ஹalleluya, ஹalleluya. Serpents. Previously worms. Huh? Brother Suresh humble. சகோதரன் சுரேஷ் தாழ்மை. Pastor Suresh
Pastor Suresh. හ්ම් Reverend Suresh.
pastor Reverend Suresh. விளங்குதா?
තේරුණාද?
அட போன வருஷம் நீ புழு. போன வருஷம்.
ඒක ගිය අවුරුද්දේ.
Last year you were a worm. Yeah, that was last year. This is twenty twenty-five. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
මේක දෙදහස් විසිපහ.
விளங்குதா?
තේරුණාද?
பெஞ்சமீனில் நான் சிறியவன், என் குடும்பம் சின்னது. போன வருஷம். Last year Saul was saying, I'm from the smallest tribe and even as a family we are the smallest. And now just one year he says, where is Samuel? He didn't come. Okay, bring. I will offer the sacrifice. Samuel வரலையோ?
හා සාමුවෙල් ආවේ නැද්ද?
கொண்- கொண்டா நான் இது பண்றேன்.
අරන් වරෙන් මම පූජාව දෙන්නම්.
இவன் பலி கொடுக்கிறான்.
නෑ මෙයා පූජාව දෙනවා.
பிறகு சாமுவேல் வருகிறான்.
ඊට පස්සේ සාමුවෙල් එනවා.
ம், ஆ, பாருங்க, பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது.
තුන.
சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர். ஹலோ, விளங்குதா? சவுல் முட்டாளாய் வேலை செய்ய ஆரம்பித்தது ராஜாவாகி எவ்வளவு காலத்துக்கு பிறகிலிருந்து? ஒரு வருடத்துக்கு பிறகு. ஐயா. சரி, இப்போ மறுபடி ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் இருபத்தாறாவது வசனத்துக்கு வாங்க. சவுலும் கிபியாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு போனான். ஹலோ ஹலோ, எல்லாரும் பாருங்க என்னைய. சவுலுடைய வீடு எங்கே இருக்கிறது? சத்தமா சொல்லுங்க. Tell me loud, where was Saul's house? Gibeah. One, two, three.
ගිබියා.
Gibeah.
இப்போ ஒன்று சாமுவேல் பதினாலாவது அதிகாரம், ஓகே, இரண்டாவது வசனத்துல மேல் லைனை வாசிக்க போறோம்.
දැන්
சவுல் கிபியாவின் கடைசி முனையாகிய மிக்ரோனிலே ஒரு மாதுள மரத்தின் கீழ் இருந்தான். அந்த மாதுள மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கிறானே சவுல், எங்க?
ඒ
கிபியா. சவுலுடைய வீடு எங்கே இருந்தது? கிபியா. தன்னுடைய வீட்டில, வீட்டுக்கு முன்னுக்கு இருந்திருக்குமா இருக்கும் அந்த மாதுள மரம்.
ගෙදර ගෙදර
ஓகே, பதினாலாம் அதிகாரத்திலே சவுல் எங்கே இருக்கிறான்? தன் வீட்டிலே. சொல்லுங்க, கிபியாவிலே, தன் வீட்டிலே.
ගිබියා
பதினெட்டாவது வசனத்தை பாருங்க. அப்பொழுது சவுல் அகியாவை நோக்கி, தேவனுடைய பெட்டியை கொண்டு வா என்றான். தேவனுடைய பெட்டி அந்நாட்களில் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் இருந்தது. தேவனுடைய பெட்டி யாருடைய வீட்டில் இருந்தது? கிரியாத் யாரீமிலே அபினதாப் வீட்டிலே இருந்தது. இப்போ சவுல் சொல்லுகிறான், அங்கே இருந்து என் வீட்டுக்கு அந்த பெட்டியை கொண்டு வாங்க. Saul was saying, bring the ark of the covenant to my house. சொல்லக்கூடிய ஆளா? எஸ், ஆமா. எப்படி தெரியும்? சாமுவேல் பிந்தின போது பலி கொடுத்தவன், எப்படிப்பட்ட திமிர் பிடித்தவன் என்று நமக்கு தெரியும். அப்போ சவுல் கிபியாவிற்கு அந்த பெட்டியை எடுப்பித்தான் என்று இப்போ வேதத்திலிருந்து தெரிகிறதா இல்லையா? இப்ப வாங்க ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துக்கு. ஓகே, முதல் ரெண்டு வசனத்தை வாசிச்சோம். ம் பின்பு முதலாவது வசனம், பின்பு தாவீது இஸ்ரவேலர் எல்லாருக்கும் தெரி தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதினாயிரம் பேரை கூட்டி கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளுடைய கர்த்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பாலை யூதாவிலிருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடு இருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள்.
දාවිත්
கர்த்தருடைய பெட்டியை எங்கே இருந்து தாவீது கொண்டு வருகிறார்?
ස්වාමීන්
அபினதாபின் வீட்டிலிருந்து தான். ஆனால் கிரியாத் யாரீம் அல்ல, கிபியா. என்ன நடந்தது என்று இப்ப சொல்லவா? சவுல் அந்த பெட்டியை அபினதாபின் வீட்டிலே இருந்து கிபியாவுக்கு கொண்டு வந்த போது அபினதாப்பும் அதோடு போய் கிபியாவிலே வாழ்ந்தார். அந்த உடன்படிக்கை பெட்டியை அவர் நேசித்தபடியினால் அவர் அதோடு அங்கு போய் அங்கு வாழ்ந்தார். இப்ப விளங்குதா? அதனால் தான் அந்த இடத்திலே, அங்கு தனக்கு இஷ்டமில்லாத இடத்திலே தன் அனுமதி இல்லாமல் பெட்டி போனதை ஆவியானவர் சொல்ல விரும்பவில்லை. அநேக நாள் இருந்தது. ஆனால் அந்த இருபது வருடம் அது அந்த பெட்டி கிரியாத் யாரீமிலே இருந்தது. இவ்வளவு தூரம் சொன்னது இப்ப விளங்கிச்சா உங்களுக்கு? Now you do do understand? இவ்வளவு சொல்லி உங்களுக்கு புரியலைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல முழிங்க, ஏன்னா நமக்கு கம்யூனியன் இருக்குது. இப்போ தேவன் நமக்கு என்னத்தை சொல்லிக் கொடுக்கிறார் தெரியுமா?
දැන්
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எதற்கு சமன்?
ස්වාමීන්
தேவனுடைய வார்த்தைக்கு சமன். The Ark of the Covenant is the symbol for the word of God. தேவனுடைய வார்த்தை கண்டவனுடைய வீட்டிலையும் கொடுக்க கூடாது. விளங்குதா? இயேசு சொல்லுகிறார், பன்றியின் முன் முத்தை போடாதே. விளங்குதா? சில பேர் நம்ம என்னன்னா, தேவனுடைய வார்த்தையின் மகிமை தெரியாதவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை பற்றி சொல்லுவோம்.
තේරුණාද?
The word of God is only for those who respect the word of God. தேவனுடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தையை நம்புகிற விசுவாசிக்கிறவர்களுக்கு மட்டும்தான். யாருக்கும் வேண்டுமானால் கொடுக்கலாம் என்றால் ஆதியாகமம் ஒன்று ஒன்று சொல்ல வேண்டும், ஆதியிலே தேவன் என்று ஒருவர் இருந்தார், அவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று.
දෙන්න පුළුවන් කියලා.
ஆனால் எப்படி தொடங்குகிறது?
නමුත්
இலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். It says in the beginning, the, in the beginning God created the heavens and the earth. So who is the Bible for? Those who believe in God. யாருக்கு வேதம்? வேதத்தை நம்புகிறவர்கள்.
එහෙනම්
நம்முடைய வேதம் ஒரு மந்திர புத்தகம் அல்ல.
අපේ මේ දේව වචනය ඇවිල්ලා මන්ත්‍ර පොතක් නෙවෙයි මේක.
This is not a magic book. This is the word of God. இது தேவனுடைய வார்த்தை. சவுல் தாழ்மையாய் இருந்தான், ஆண்டவர் அவனை ராஜாவாக்கினார். ஒரே வருஷத்திலே அவனுக்குள்ளே திமிர் வந்தது. அவன் ஒரு யூதனாய், அவன் ஒரு இஸ்ரவேலனாய் இருந்தாலும் அவனுடைய வீட்டிலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருந்ததை ஆண்டவர் விரும்பவில்லை. ஆனால் சொல்லுங்கள், ஓபேத் ஏதோம் என்பவனுடைய வீட்டிலே எவ்வளவு காலம் இருந்தது? Tell me, tell me, சொல்லுங்க. மூன்று மாதம். Three months. என்ன நடந்தது? கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தார். ஆனால் சவுலின் இடத்திலே முப்பத்தி ஒன்பது வருஷம் சவுலின் வீட்டிலே இருந்தது. சரியா? நான் But it didn't bring joy or blessing to them. அவர்களுக்கு சந்தோஷமோ ஆசீர்வாதமோ அதனால் வரவில்லை. விளங்குதா? ஆகவே உங்களுடைய வீட்டிலே வேதம் இருந்தால் போதாது. இரவு பகல் தேவனுடைய வசனத்தை கேட்டால் போதாது.
දෙවියන් වහන්සේගේ වචනය හැම වෙලේම ඔබලා ඇහුවට මදි.
It is not enough for you to listen to the word of God day and night. It's not enough even if you can memorize, even if you can recite the whole Bible in memory, you know, by heart. முழு வேதத்தை மனப்பாடம் செய்து சொன்னாலும் போதாது. பெருமை, திமிர் இருந்தால், வசனம் இருந்தாலும் அது ஆசீர்வதிக்காது. If we have pride and arrogance and uppishness, even if we have the word of God, it will not bless us. ஆனால் நாம் தாழ்மை உள்ளவர்களாக இருந்தால் வேதம் நம்மை ஆசீர்வதிக்கும்.
දේව වචනය අපිව ආශිර්වාද කරනවා.
If we are humble, the word of God will bless us. Shall we rise up?